போதுமா, போதும், எத்துமே கொடு பெரியப்பாக்கு. போதும் போதும், எத்துமே கொடு. போதும் போதும், எத்து போ. போதும், எத்து போ. எத்துமே தாத்தா கொடு. தாத்தா எத்துமே தண்ணி கொடு. போதும் போதும் போதுமா, எத்தனை கொடுமா. போ போ. தண்ணி கொடுக்குறா பாரு, குடி. பெரியப்பா எத்துமே கொடு. குடிச்சுதான் போவியா? ஏம்மா, அதுனா மினரல் வாட்டர் கேன்ல புடிச்சிட்டு வந்து கொடுக்குது உனக்கு. அதுக்குன்னு அடிக்க தெரியுது? வச்சு நின்று கிடக்கும். அதுக்கே ஒரு ரொம்பித்து அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் எடுத்துன்னு வருவார்.